கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனுக்கு கீழ்ப்படிந்தால் இயற்கையும் நமக்கு கீழ்ப்படியும். திருப்பாடல்கள் 121ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நாம் பலவிதமான செய்திகளை குறித்து கேள்விப்படுகிறோம். நமக்கு விரோதமாகவும் சத்துருவானவன் பலவிதமான கிரியைகளையும் தூண்டிவிடுவான். ஆனால் அவை ஒன்றுமே நம்மை சேதப்படுத்தாது. இயேசு கூறுகிறார், பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. நாம் இறைவனுக்கு பிரியமான வாழ்வு வாழ்ந்தால் இயற்கையும் நமக்கு கீழ்ப்படியும். யோசுவா காலத்தில் யோசுவா தம் எதிரிகளை தோற்கடிக்கும் வரை கதிரவனும் நிலாவும் அசையாது நின்றது. ஆம், மோசேயும் செங்கடலை இரண்டாக பிளந்தார். இது எல்லாம் இயற்கைக்கு மேலான அதிசயம். நாம் இறைவனுக்கு கீழ்ப்படிந்தால் இயற்கையும் நமக்கு கீழ்ப்படியும். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று இயேசு கூறுகிறார். நமக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பினாலும் சரி, சத்துருக்கள் எழும்பினாலும் சரி, அவை எல்லாவற்றையும் முறியடித்து இறைவன் நமக்கு ஜெயம் தருவார். நாம் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்க நேர்ந்தாலும் கூட பயப்பட தேவையில்லை, இறைவனின் கரம் நம்மோடு இருந்தால். எலியாவும் நம்மை போன்று ஒரு எளிமையான பாடுள்ள மனிதர்தான். அவர் மழை பெய்யக்கூடாது என்று உருக்கமாக இறைவனிடம் வேண்டினார். 3 ஆண்டு 6 மாதம் மழை பெய்யாமல் போயிற்று. மீண்டும் அவர் இறைவனிடம் வேண்டினார். வானம் பொழிந்தது. அன்பானவர்களே, நாமும் ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு பிரியமான வாழ்வு வாழ்ந்தால் இயற்கையும் நமக்கு கீழ்ப்படியும். அன்பு இறைவா, நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமான வாழ்வு வாழ எங்களுக்கு கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.